புராவில் மாடுகளை கார் மோதியதில் பதினொன்று மாத கைக்குழந்தை பலி. ஆவண குளறுபடி குறித்து கேள்வி கேட்டால் வெத்து வெட்டு என்பதா? உள்துறை அமைச்சருக்கு பாஸ் கட்சி கேள்வி. பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களை தடை செய்யும் பரிந்துரை, அதிகமான நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆதரவு. நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாடு அக்டோபர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை கோலாலம்பூருக்கு வராமல் இருக்குமாறு பொதுமக்களுக்கு போலீஸ் அறிவுறுத்தல். தெமுர்லோவில் குடிக்க தண்ணீர் கேட்டு மூதாட்டியை கொள்ளையிட்ட ஆடவன். வரவிருக்கும் நாற்பத்தி ஏழாவது ஆசியான் உச்சநிலை மாநாட்டை முன்னிட்டு அக்டோபர் இருபத்தி ஆறு முதல் இருபத்தி எட்டு வரை பொதுமக்கள் அவசியமில்லாமல் கோலாலம்பூர் நகரத்துக்குள் நுழைய வேண்டாம் என்று போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். வெளிநாட்டு பிரதிநிதிகள் பங்கேற்கவிருக்கும் இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற சில சாலைகள் மூடப்படும் என்றும் மாற்று வழிகள் அமைக்கப்படும் என்றும் அறியப்படுகின்றது. எனவே மக்கள் தங்களின் பயணத்தை முன்னதாக திட்டமிட்டு பொது போக்குவரத்தை பயன்படுத்துமாறு மலேசிய காவல்துறை தலைவர் டத்தோஸ்ரீ முகமது காலித் இஸ்மாயில் இன்று கோலாலம்பூர் மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பு கூட்டத்தில் தெரிவித்தார். சாலை மூடல்கள் அக்டோபர் பதினேழாம் தேதி தொடங்கப்பட்டுள்ள நிலையில் மாநாடு நடைபெறும் நாட்களில், குறிப்பாக அதிகாரப்பூர்வ நிகழ்ச்சிகள் நடைபெறும் நேரங்களில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேலும் வலுப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். கே எல் சி சியை சுற்றியுள்ள சாலைகள், அதாவது Jalan Ampang, Jalan Sultan Ismail, Jalan Tun Razak, Jalan P Ramlee, Jalan Pinang மற்றும் பெர்சியாரான் கே எல் சி சி ஆகிய சாலைகளும் மேக்ஸ், எலிட், என்கேவிஇ மற்றும் குத்ரி உள்ளிட்ட சில முக்கிய நெடுஞ்சாலைகளும் மூடப்பட உள்ளன. மாநாட்டின் போது அமைதிக்கு தடையாக செயல்படுபவர்களின் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் மக்கள் தங்கள் பாதுகாப்பில் கவனம் செலுத்தி சந்தேகத்திற்கிடமான எந்த செயலையும் உடனடியாக போலீசுக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும் எச்சரிக்கப்பட்டது. தேசிய கால்பந்து அணியான அரிமாவ் மலாயாவின் கலப்பு மரபின வீரர்கள் ஏழு பேரை உட்படுத்திய போலி ஆவண சர்ச்சையில் தேசிய பதிவுத்துறையான ஜேபிஎன் மீதான குற்றச்சாட்டுகளை உள்துறை அமைச்சு விளக்கியாக வேண்டும். ஜேபிஎன் உள்துறை அமைச்சின் கீழ் இருப்பதாலேயே அக்கோரிக்கையை தாங்கள் வலியுறுத்துவதாக பாஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் டத்தோஸ்ரீ தக்கியுடின் அசான் தெரிவித்தார்.
Yang menjadi isu yang besarnya ialah apabila uh, FIFA, Persatuan Bola Sepak, Persekutuan Bola Sepak Antarabangsa, FIFA, mendapati bahawa uh, dokumen-dokumen yang dilampirkan oleh pihak F A M yang mewakili tujuh orang pemain Naturalisasi ini merupakan dokumen palsu, khususnya berhubung dengan tempat kelahiran datuk dan juga nenek kepada pemain-pemain ini. Ini adalah satu perkara yang besar. Kita duka cita Jabatan Pendaftaran Negara dalam uh, satu apa ni dokumen dia panggil witness statement kepada pihak FIFA ni mengatakan, mengesahkan mereka memang tidak mempunyai evidence, bukti dari segi handwritten document. Zaman dulu ni tulis tangan, eh. Handwritten document yang menunjukkan ketujuh-tujuh orang ni yang dikatakan lahir di Malaysia. Dia admit, that is admission oleh Jabatan Pendaftaran Negara. Tetapi untuk permohonan FIFA ni, Jabatan Pendaftaran memberikan satu dokumen certified true copy. Macam mana tidak ada rujukan tapi diberikan satu salinan sah sebagaimana asal. Jadi ini yang kita minta uh, Menteri Dalam Negeri memberikan penjelasan.
ஆனால் கேள்வியின் நியாயத்தை புரிந்து கொள்ளாமல் அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் தங்களை வெத்து வேட்டு என கிண்டலிப்பது சரியில்லை என்றார் அவர். சம்பந்தப்பட்ட ஆட்டக்காரர்களின் பிறப்பிடம் பற்றிய உண்மை ஆதாரங்கள் இல்லை என்றாலும் ஃபீஃபாவுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட நகலை ஜேபிஎன் அளித்துள்ளது. இது ஒரு பெரிய குடியுரிமை சர்ச்சையாகும். தவிர அடிப்படை எஸ்ஓபி நடைமுறைகள் பற்றிய கேள்வியையும் எழுப்பியுள்ளது. எனவேதான் அதனை ஒரு முக்கிய பிரச்சனையாக கருதி மக்களவையில் கேள்வி கேட்கிறோம். மாறாக யாரையும் குறிவைத்து தாக்குவதற்காக அல்ல என தக்யூடின் விளக்கினார். மலேசிய கால்பந்து சங்கமான எஃப்ஏஎம் சமர்ப்பித்த பிறப்பு சான்றிதழ்களில் மாறுபாடுகள் காணப்பட்டதாக கூறி அனைத்துலக கால்பந்து சம்மேளனமான ஃபீஃபா எஃப்ஏஎம்முக்கு ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் ரிங்கேட் அபராதமும் ஒவ்வொரு வீரருக்கும் பன்னிரண்டு மாத தடை மற்றும் பதினொன்றாயிரம் ரிங்கேட் அபராதமும் விதித்துள்ளது. ஆனால் எந்த போலி ஆவணமும் பயன்படுத்தப்படவில்லை என உள்துறை அமைச்சும் எஃப்ஏஎம்மும் மறுத்துள்ளன. மஇகா தன் அரசியல் வலிமையையும் செல்வாக்கையும் மீண்டும் பெற விரும்பினால் ஒரு வலுவான மலாய் கட்சியுடன் அது இணைய வேண்டும். ஆனால் அது அம்னோ அல்ல என அரசியல் ஆய்வாளர் ஷபுடின் உசேன் கூறியுள்ளார். தேசிய முன்னணி கூட்டணியில் இருந்து விலக மஇகா முடிவெடுத்தால் அது சரியானதாகவே இருக்கும். காரணம், அம்னோ இப்போது மலாய் சமூகத்தின் பிரதான கட்சியாக இல்லை. அண்மைய தேர்தல்களில் மலாய் வாக்காளர்களின் எழுபது விழுக்காடு ஆதரவு பாஸ் மற்றும் பெர்சாத்து கட்சிகளுக்கு சென்றுள்ளதை அவர் நினைவுபடுத்தினார். நாட்டில் இந்தியர்கள் பெரும்பான்மையாக உள்ள நாடாளுமன்ற தொகுதிகள் ஒன்று கூட இல்லாததால் மஇகாவின் வெற்றிக்கு வலுவான மலாய் கூட்டணிதான் முக்கியம் என்று அவர் சுட்டிக்காட்டினார். அதே சமயம் பிரிந்து செல்ல நினைக்கும் மஇகாவை விமர்சிக்கும் முன் அம்னோ தனது தற்போதைய நிலையை முதலில் எண்ணி பார்க்க வேண்டும் என்றும் ஷவுடின் அறிவுறுத்தினார். தேசிய முன்னணியில் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ள மஇகா அடுத்த மாதம் அதன் பொதுப்பேரவையின் போது முக்கிய முடிவை எடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அது எண்பது ஆண்டுகால பந்தத்தை முறிக்குமா அல்லது புதுப்பிக்குமா என்பது பேராளர்களின் கையில்தான் உள்ளது.
நாட்டில் பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கு சமூக ஊடகங்களை பயன்படுத்த தடை விதிக்கும் அரசாங்கத்தின் பரிந்துரைக்கு தொடர்ந்து வரவேற்பு கிடைத்து வருகிறது. பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த முயற்சியை ஆதரித்துள்ளனர். இளம் வயதில் சமூக ஊடகங்கள் மனநலத்திற்கும் கல்விக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. எனவே எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் இந்த வயது கட்டுப்பாட்டை கொண்டு வர வேண்டும் என ஜூலாவ் எம்பி லேரி சிங் வலியுறுத்தினார். பெந்தோங் உறுப்பினர் யாங் ஷெஃபூரா ஒத்மான் அக்கருத்தை ஆமோதித்தார். ஈராயிரத்து இருபத்தாறு வரவு செலவு திட்டம் மீதான விவாதத்தில் கலந்து கொண்டு பேசிய போது அவர்கள் அரசாங்கத்தின் முயற்சியை வரவேற்றனர். இந்த உத்தேச திட்டத்தின் கீழ் Facebook, Instagram, டிக்டாக் போன்ற தளங்கள் பயனர்களின் வயதை உறுதி செய்யும் இ கே ஒய் சி அடையாள சரிபார்ப்பு முறையை கடைபிடிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே நேரத்தில் அரசாங்கம் பதினாறு வயதுக்கு குறைவான மாணவர்கள் பள்ளிகளில் விவேக கைபேசிகளை பயன்படுத்துவதையும் கட்டுப்படுத்தப் போவதாக தெரிவித்துள்ளது. அண்மையில் அடுத்தடுத்து ஏற்பட்ட பள்ளி வன்முறைகள் மற்றும் இணைய துன்புறுத்தல்களை கருத்தில் கொண்டு அரசாங்கம் இந்த அதிரடி நடவடிக்கையில் இறங்கியுள்ளது. குழந்தைகளை பாதுகாக்கும் நோக்கில் இந்நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. என்றாலும் செயல்படுத்தும் முன் மக்களின் கருத்துகளும் கேட்கப்படும் என அரசாங்கம் தெரிவித்துள்ளது. பஹாங் புராவில் காரொன்று மாட்டுக்கூட்டத்தை மோதி நிகழ்ந்த ஒரு விபத்தில் பதினொன்று மாத குழந்தை பரிதாபமாக உயிரிழந்தது. நேற்றிரவு சுமார் ஒன்பது நாற்பது மணியளவில் ஜலான் கராயோங் சிம்பாங் கபாயாங் சாலையில் இவ்விபத்து நிகழ்ந்தது. இருபத்தி இரண்டு வயது இளைஞர் ஓட்டிய பெருடுவா பேசா கார் திடீரென சாலையை கடந்த மாடுகளுடன் மோதுவதை தவிர்க்கும் முயற்சியில் கட்டுப்பாட்டை இழந்து சாலையோரத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானது. அந்த காரில் அவர், இருபத்தோரு வயது மனைவி மற்றும் பதினொன்று மாத பெண் குழந்தை இருந்தனர். குழந்தை நோர் அட்ரியானா அமீரா முகமது நோர் இஸ்மாயில் தாயின் மடியில் இருந்தபோது தலையில் படுகாயமடைந்தது. உடனடியாக கிளினிக் கொண்டு செல்லப்பட்ட போதும் சிகிச்சை பலனளிக்காமல் குழந்தை உயிரிழந்ததை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தினர். தாயும் தந்தையும் காயங்களுடன் உயிர் தப்பினர். விபத்தில் இரண்டு மாடுகள் பலியான வேளை மற்றொன்று காயமடைந்தது.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
பஹாங் தெமுர்லோவில் எழுபத்தி எட்டு வயது மூதாட்டி ஒருவர் தன் வீட்டில் தாக்கப்பட்டு கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று மாலை ஐந்து மணி அளவில் அடையாளம் தெரியாத ஓர் ஆடவன் வீட்டு வாசலுக்கு வந்து தண்ணீர் வேண்டும் என கேட்டுள்ளான். மூதாட்டியும் அவனுக்கு உதவ முயன்றபோது அந்நபர் திடீரென வீட்டுக்குள் நுழைந்து அவரை தாக்கி தரையில் தள்ளியதாக கூறப்படுகிறது. கொள்ளையன் மூதாட்டியின் காப்பு மற்றும் கைபேசியை பறித்து சென்றுள்ளான். இதில் மூதாட்டிக்கு கைகள் மற்றும் தலையில் காயம் ஏற்பட்டது. மொத்த இழப்பு சுமார் ஆயிரம் ரிங்கெட் என மதிப்பிடப்படுகிறது. சிசிடிவி கேமரா பதிவுகள் உதவியுடன் போலீசார் கொள்ளையனை அடையாளம் கண்டு வருகின்றனர். இந்நிலையில் மூத்த குடிமக்கள் எச்சரிக்கையுடன் இருக்கவும் முன்பின் தெரியாதவர்களை வீட்டுக்குள் அனுமதிக்க வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. லிங்கிங் பண்டார்தாசை சினான்கினில் வீடமைப்பு பகுதிக்கு அருகே உள்ள நிலத்தில் மர்மமான நினைவுச் சின்னம் ஒன்று ஏற்படுத்தப்பட்டிருப்பது அங்குள்ள குடியிருப்பு வாசிகளிடையே கவலையை ஏற்படுத்தியுள்ளது. கல்லினால் உருவாக்கப்பட்டுள்ள அந்த நினைவு சின்னம் குறித்து புதன்கிழமையன்று தாம் புகாரை பெற்றதாக லிங்கிங் சட்டமன்ற உறுப்பினர் டத்து முகமது அஸ்னா அமீன் தெரிவித்தார். அந்த நினைவு சின்னத்தின் அளவு மிதமானதாக இருந்தாலும் அந்த இடத்தில் அது எழுப்பப்படுவதற்கு பொருத்தமான இடம் இல்லை. அதிகமான இடங்கள் இருந்த போதிலும் அந்த இடத்தில் சம்பந்தப்பட்ட நினைவு சின்னம் ஏன் எழுப்பப்பட்டது என்ற கேள்வி எழுந்துள்ளதாக முகமது அஸ்னா அமீன் சுட்டிக்காட்டினார். இந்த விவகாரம் குறித்து தாம் சிரம்பான் மாநகர் மன்றத்திற்கு தெரிவித்திருப்பதோடு மேல் நடவடிக்கை மற்றும் அந்த சின்னத்தை தகர்ப்பதற்கான நோட்டீஸ் விநியோகிக்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளதாக அவர் கூறினார். அதோடு அந்த நினைவு சின்னம் அந்த இடத்தில் எழுப்பப்பட்டதற்காக காரணமும் தங்களுக்கு தெரியவில்லை. மேலும் சம்பந்தப்பட்ட இடத்தில் புதன்கிழமையன்று ஒரு பஸ்ஸில் இருந்து அதிகமான பயணிகள் இறங்கியதாகவும் அவர்கள் அங்கு வந்ததற்கான நோக்கமும் தனக்கு தெரியவில்லை என முகமது அஸ்னா அமீன் தெரிவித்தார். இது தொடர்பாக மற்றும் அந்த நிலத்தின் தகுதி குறித்து சிரம்பான் மாநகர் மன்றத்திடம் தாம் விளக்கம் பெறவிருப்பதாகவும் அவர் கூறினார். எனவே அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கும் வரை குடியிருப்பு வாசிகள் அமைதி காக்க வேண்டும் என அவர் கேட்டுக்கொண்டார்.
Ready to take your golf game to the next level? Join the Bridgestone ASEAN Amateur Open twenty twenty-five and stand a chance to win five amazing hole-in-one prizes, including a brand new Mazda C X thirty. Don't miss out. Register now at bridgestone asean amateur dot com.